ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே, பசங்களுக்கு லீவுன்றதுனால வெளியில் கூப்பிட்டு போக சொல்லி ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் இன்றைக்கி வெளியில் போகலான்ட்டு ஆஃப்டர்நூன் சாப்பிட்டு வெளியில் கிளம்பிட்டோம். எங்கே போனோம் என்ன பண்ணோன்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நாங்கள் போகிற வழியிலே இந்த நுங்கு கடையை பார்த்தோம். அப்படியே ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டோம். நுங்கு வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மூணு நுங்கு இருபது ரூபான்னு இங்கே விற்றுருந்தாங்க. நாங்கள் வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போயிருந்தோம். நாங்கள் இறங்கிட்டோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு தான் இன்றைக்கி போயிருந்தோம். அது வந்து பசங்களோட one of the favourite spot. அங்கே போனால் பீச்சில் விளையாடவும் செய்வாங்க. ஆப்போசிட்டில் அந்த தீம் பார்க்லாம் இருக்கும், அங்கேயுமே விளையாட செய்வாங்க. அதனால் போனோடனே ஒரு டான்ஸை போட்டாங்க குழலியும் வர்ஷினியும். அவங்களுக்கு பீச் பார்த்தோன்னே எக்ஸைட்டட் ஆகிட்டாங்க. அதனால் டான்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க என்ஜாய் பண்ணுறது எங்களுக்கு பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்தது. பசங்க இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கிறது பார்க்குறதுக்கு தானே நமக்கும் பிடிக்கும். அதனால் இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மரம் இருந்தது. இது மரமா கல்லா எ அப்படின்ற மாதிரி டவுட்லேருந்து கிட்டே போய் பார்த்தா மரம் தான். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சிருச்சு போல இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான பீச்சு இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் நமக்குமே. அதனால் அடிக்கடி இந்த மாதிரி போகிறது, இந்த மாதிரி கால் நனைக்கிறப்பெல்லாம் ஒரு தனி ஃபீலாக இருக்கும். உங்களுக்குலாம் யாருக்கெல்லாம் பீச்சுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். யாரெல்லாம் நீங்கள் pondicherry பக்கத்தில் இருக்கிறது சொல்லுங்கள். ஏன்னா pondicherry பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு ப்ளஸ்ஸு. அடிக்கடி நினச்சா நம்ம பசங்களை இந்த மாதிரி பீச்சுக்கு கூப்பிட்டு வந்துடலாம். ரொம்பவும் செலவும் ஆகாது, பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச இடம். அதர் ஸ்டேட்டில் இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் பீச் போகிறது இல்லையா. இவங்களுக்கு பசங்களுக்கு இங்கே வர்றதுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி விளையாடுறது இந்த மாதிரிலாமே குழலியும் வர்ஷினியும் ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. வீக்கெண்டுன்றதுனால நிறையா கூட்டம் இருந்தது. நாங்கள் இந்த பக்கம் தள்ளி வந்துருந்தோம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா செம்ம ரஷ்ஷாக இருந்தது. வெளியில் தீம் பார்க்லையுமே ஆப்போசிட் தீம் பார்க்லையுமே செம்ம ரஷ். இன்னைக்கு இவங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வி- விளையாட ஆரம்பித்தாங்கன்னா இவங்களை இங்கேருந்து கூப்பிட்டு வர்றது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இவங்க அப்படியே விளையாடிடுவாங்க. தண்ணி இன்னைக்கு ரொம்ப ஃபோர்ஸாக வர மாதிரி இருந்தது. கொஞ்சம் பயந்து பயந்து தான் பசங்களை வச்சுட்டு இருந்தோம். வர்ஷினியை கூட நம்ம அடக்கிடலாம், இந்த குழலியை அடக்கவே முடியாது. அவங்க கேட்கவே மாட்டாங்க. போனோடனே பேண்ட்டெல்லாம் அவுத்து போட்டுட்டு ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இந்த கேமல் ரைடு வந்து ஃபேமஸாக நடந்துகிட்ருக்கோம். அப்புறம் நாங்கள் ஆப்போசிட் தீம் பார்க்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இங்கே வந்து நிறையா கேம் பசங்களுக்காக இருக்குது. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டை குட்டீஸ் இருந்ததுன்னா இந்த இடத்துக்கு கொண்டு கூப்பிட்டுவாங்க. ரொம்பவே ஜாலியாக இருக்கும் அவங்களுக்கு. போனோடனே நாங்கள் ஸ்நாக்ஸ் தான் சாப் சாப்பிட ஆரம்பிச்சோம். ஏன்னா சாப்பிட்டு நம்ம விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து அத்தாவும் பேஜோவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டுட்டு இந்த ட்ரெயினில் போகணும். நானும் மழலையோட மழலையாக அவங்களோட ட்ரெயினில் போக ஆரம்பித்தேன். அப்புறம் இங்கே இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருக்கும். இங்கே இந்த பசங்களாம் ஜாலியாக டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்தது. நம்ம பசங்களை போக சொன்னதுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க தனியாக இருக்கும்போது தான் ஆடுவாங்க. இந்த மாதிரி பிளேஸில் ஆடுறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் இங்கே இருக்கும். எனக்கு இது போகிறதுக்கு ஆசை, ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் இதில் எனக்கு ஒரு கசப்பான அனுபவம் இருக்கிறதுனால நான் இதில் ஏறல. என்னை ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது எனக்கு ஆனால் ரொம்ப பிடிக்கும் தூரத்துலேருந்து பார்க்க. அப்புறம் இந்த குதிரை ரைடுக்காவது போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம்.
எல்லாருமே போயிருந்தோம். வர்ஷினி மட்டும் வரலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கள கீழே நிற்க வச்சுட்டு நாங்கள் மட்டும் போயிருந்தோம். தீம் பார்க் எதுக்கு யாருக்குன்னே தெரியல. அப்புறம் மறுபடியும் ஆப்போசிட் வந்து பீச்சில் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே உட்காந்துட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு வந்தோம். வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி செம்ம ரஷ்ஷாக இருந்தது. அப்புறம் வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த சர்ச் பார்த்தோம், ரொம்ப அழகாக இருந்தது. அதனால சரி கேப்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், ராஜா ராணி படத்தில் ஆர்யாவுக்கும் நயன்தாராவுக்கும் மேரேஜ் சீன் இங்கே தான் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியல, உங்களுக்கு யாருக்காவது தெரியும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் போட்டு டெக்கரேஷன் பண்ணி செம்ம அழகாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ஏதாவது ஃபெஸ்டிவலாக இல்லை சண்டேனாலே இப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியல. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. வெளியில எல்லாமே நிறையா ஸ்டாச்சு லைட் டெக்கரேஷன்லேயே வச்சுருந்தாங்க. ஜீ ஜீசஸ் ஸ்டா ஸ்டாச்சு எல்லாமே இருந்தது பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இது எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். வீட்டுக்கு நாங்கள் வரும்போது கரெக்டாக எயிட் தேர்ட்டி. ஜாலியாக இருந்தது. இந்த சண்டே எங்களுக்கு நல்லா போச்சு. நீங்களாம் சண்டேக்கு என்னென்ன பண்ணுங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.